ஆரோக்கியத்தில் சில அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நம்ம இது வரைக்கும் காய்கறிகள் வைத்தியம் மற்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. பல பேருக்கு தெரியலாம், சில பேருக்கு தெரியாமல இருக்கலாம். Inflammation, inflammation, I N F L A M M A I T I O N, inflammation, அழற்சி, தமிழில் அழற்சின்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால் பல நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய அந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். inflamation நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு செயல்பாடு. அதை எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். கையில் நீங்கள் சுத்தியாலேயோ ஏதோ அடிச்சுக்கிட்டீங்க, அந்த இடத்துல ஒரு வீக்கத்தை பார்ப்பீங்க. இல்லை கீழே விழுந்து ஒரு சிராய்ப்பு ஏற்பட்ட உடனே அங்கே ஒரு வீக்கத்தை பார்த்துருப்பீங்க. பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், பெயின் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக வெது வெதுப்பாக தெரியும். அதுக்கப்புறம் சில நேரங்களில் இப்போ ஜாயிண்ட்டுகளில் அடிபட்டுருச்சுன்னா உங்களால் மூவ் பண்ணக்கூட முடியாது. இதுக்கு பேர் தான் inflamation. யாராவது நீங்கள் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா, அடிபட்ட உடனே ஏன் அங்கே வீங்குது அப்படின்ட்டு பார்த்துருப்பீங்க. க எங்கே ஒரு இடத்துல சிராய்ப்பு ஏற்பட்ட இடத்துலையும் அந்த வீக்கத்தை பார்த்துருப்பீங்க. இதை நம்ம மருத்துவத்துறையில் இந்த மாதிரி inflamation நடக்கக்கூடிய பல நோய்களுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அது ஐடிஐஎஸ்ல முடியும், ஐடிஐஎஸ்ல முடியும். எடுத்துக்காட்டாக ஆர்த்ரைட்டிஸு, அப்பண்டிசிட்டிஸு அப்படின்னு சொல்லிட்டு ஐடிஐஎஸ் எதெல்லாம் முடியுதோ, ஒரு டாக்டர் எழுதுறாரு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு எழுதுறாருனால் inflamation அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கோங்க. உங்கள் உடம்புக்குள்ள inflamation, அலர்ஜி, ஒவ்வாமை அப்படிங்கிறத அது ஒரு ஓ வேற மாதிரி வச்சுக்கலாம். அலர்ஜி தான் ஒவ்வாமை, இது அலர்ச்சி. அலர்ஜி வேற, அலர்ச்சி வேற. inflamation அது ஒவ்வாமைங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கூட நீங்கள் இதை புரியலதுக்கு புரியறதுக்காக வச்சுக்கலாம். எப்போ உங்கள் உடம்புக்குள்ள ஒரு உறுத்தல் ஏற்படுகிறதோ அந்த உறுத்தல் வந்து inflamation மார்க்கை உருவாக்கும். எப்போ உங்கள் உடம்புக்கு அடிபடுதோ அப்போ அந்த inflamation உருவாகும். அப்போ inflamation அழற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சீர் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த inflamation சொல்கிறது. இந்த inflamation பார்த்தீங்கன்னா கிருமி தொற்றுனாலையும் நடக்கும். கிருமி தொற்று இருந்தாலும் சரி, உடம்புக்குள்ள செல்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்தாலும் நடக்கும். அப்போது இன்னைக்கு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கை கால் விரல்களில் வந்து அவங்களுக்கு இப்படி மடங்கிரும், இது இப்படி போயிடும்.
இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்க ஜாயிண்ட் பெயின் இருக்கும், டீஃபார்மேஷன் சொல்லுவாங்க. அப்படி இப்படி இருந்த விரல்கள் ஒரு பீரியடில் இந்த மாதிரி போயிடும். நானும் பல பேர் பார்த்துருக்கேன். அவங்க பத்து பதினஞ்சு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் கூட இதை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த inflamation சொல்லக்கூடிய அழற்சி உடம்புல ஏன் ஏற்படுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். உங்களுக்கு ஒரு இடத்துல அடிபட்டால் அந்த இடத்துல அதை சீர் செய்வதற்காக அங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக வரும், ரத்தம் அதிகமாக வரும். அந்த அதிகமாக ரத்தம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு லைட்டாக சிகப்பாக தெரியும். இரத்த நாளங்கள் விரிவடைந்து அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் வரும். ஏன் ரத்த ஓட்டம் வருது என்றால் அங்கே நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய செல்களினுடைய அதிகமான ஒரு பெருக்கம் அந்த இடத்துல வந்து சேரும். அடுத்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்ணுறதுக்காக நியூட்ரிஷன் தேவை இருக்கும். அதனால தான் அந்த ரத்த நாளங்கள் விரிவடையும். அப்போ பார்த்தீங்கன்னா மேலோட்டம் பார்த்தீங்கன்னா சிகப்பாக பார்க்கும்போதே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிபட்ட இடத்துல அந்த வீக்கம் வர்றது எதுக்கு காரணம் அப்படின்னா அந்த இடத்துக்கு ரத்தம் வருது இல்லையா, ரத்தம் வரும்போது அந்த இடத்துல ஃப்ளூயிட் லீக்கேஜ், அந்த ரத்த நாளங்கள்லேருந்து லைட்டாக அந்த இன்டர்ஸ்டிஷியல் ஃப்ளூயிடுன்னு ஒரு ஃப்ளூயிட் இருக்கும், அது லீக் ஆகும். அதனால அந்த வீக்கம் தெரியும். அங்கே பெயின் இருக்கும். எப்படி பெயின் வரும் அப்படின்னா அந்த வீக்கம் வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளை லைட்டாக அது வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை இன்னொரு பக்கமும் அந்த ரியாக்ஷன்ஸ், கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே நடக்கும். அந்த காயத்தை ஆ சீர் பண்ணுறதுக்காக அந்த வூண்டு ஹீலிங்னு சொல்லுவோம். அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக சில கெமிக்கலை நம்ம உடம்புடைய நோய் சக்தியுடைய செல்கள் ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நடக்கும். இப்போ நீங்கள் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்படுத்துவீங்க, அப்பையும் inflamation ஏற்படும். அப்போ உங்கள் கை நல்லா வீங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய அளவில் வீக்கம் இருக்கும். அப்போ மொபிலிட்டி, அந்த கை கால் அசைவு கூட இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் ஆர்த்ரைட்டிஸ் வந்து பல வருஷம் ஆனவங்களுக்கு அதை வந்து கை கால் வந்து அவங்களால அந்த விரல்களை நீட்ட முடியாது, ஒரு கரண்டி அவங்களால பிடிக்க முடியாது, யாரையாவது இப்படி பிடிக்க சொன்னீங்கன்னா அவங்களால பலமாக பிடிக்க முடியாது. இந்த மாதிரியாக பல பிரச்சனைகள் வரும். ஸோ இதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா அது inflamation வந்து குரோனிக்காக மாறுறது. குரோனிக் அப்படின்னா அதிகமாக தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடும். நம்ம நமக்கு குணப்படுத்த வேண்டிய ஒரு பிரச்சனைக்கு சால்வ் கொடுக்க வேண்டிய அந்த இன்ஃப்ளமேஷனே நமக்கு எதிராக மாறுது அப்படிங்கிறது தான் அதில் உள்ளது. அதில் அஞ்சு விதமான ஒரு கார்டினல் ரூல்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, பெயின் வர்றது, வீக்கம் வர்றது, தொட்டா அங்கே வெது வெதுப்பாக இருக்கிறது, வி அதே மாதிரி அங்கே செயலற்று போகிறது, இந்த மாதிரி ஒரு அஞ்சு இது இருக்கு. நான் ஒரு படத்தில் அதை நான் காட்டுறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த மாதிரியாக இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு எது வந்தாலும் அது நமக்கு என்ன செய்யலாம், டெஸ்ட் எடுக்கும்போது தெரியும். சிஆர்பின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. நீங்கள் லேப் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் இப்போ ஒரு ஒரு பிரச்சனை ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்டம் ஒரு டாக்டருக்கு தெரிஞ்சால் அவங்க R A factor, rheumatoid arthritis factor ஒன்று எழுதி கொடுப்பாங்க, சிஆர்பி எழுதி கொடுப்பாங்க, இஎஸ்ஆர் எரித்ரோ செடிமெண்டேஷன் ரேட் அப்படிங்கிறது ஒன்று எழுதி கொடுப்பாங்க. இந்த டெஸ்டெல்லாம் பார்த்துக்கும்போது அந்த அளவீடுகள் அதிகமாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸோ ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸோ இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அந்த அப்பண்டிசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, போய் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அதனால் டான்சிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டான்சில் ரிமூவ் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் inflamation மார்க்கர் உருவாக்குறது. inflamation வந்து இம்யூன் சிஸ்டத்துடைய ஒரு ரியாக்ஷன். அப்போ அந்த இடத்துல இம்யூனிட்டியை நம்ம ரெகுலேட் பண்ணணும் ரெகுலேட் பண்ணணும். அதுக்கு இந்த மஞ்சள் இந்த மாதிரி சில இயற்கையான மூலிகைகள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதில் மிகப்பெரிய பலன் கொடுக்கக்கூடியது வந்து டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய சீம்பாலிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அதில் வேலை செய்கிறத நாங்கள் கடந்த கால பதினாலு வருஷ அனுபவத்தில் பார்த்துருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் ஆர்ஏ ஃபேக்டர் அதிகமாக இருக்குது, யாருக்கு inflamation மார்க்கர் இருக்குது, அவங்கெல்லாம் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டிய பொருள் தான் இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் மூலக்கூறுகள். இப்போ ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஒருத்தருக்கு வந்தாச்சு, ஆர்ஏ ஃபேக்டர் ரைஸ் ஆகிருக்கு, இவர் வந்து வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் அவர்கிட்ட அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரெகுலேட்டரி செல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ நீங்கள் தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது தண்ணி ஊற்றி அணைக்கிறீங்க, இல்லை மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி அதை அணைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த அலர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது குறைக்க, கம்ப்ளீட்டாக குறைச்சிடக்கூடாது. கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அது க்யூர் ஆகாது. ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அங்கே inflamation வேணும், அதை கம்ப்ளீட்டாக கட்டுப்படுத்திடக்கூடாது, அங்கே ரெகுலேட் பண்ணணும். இந்த அளவுக்கு ரெகுலேட் பண்ணக்கூடியது எந்த துறையிலையும் எந்த மருத்துவத்துறையிலும் இல்லை அப்படிங்கிறது நாங்கள் கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். அந்த ரெகுலேட் பண்ணக்கூடிய வேலையை சிறப்பாக செய்யக்கூடியது வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய சீம்பாலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது பிரச்சனை, ஆர்த்ரைட்டிஸு, இந்த மாதிரி பிராங்கிட்டிஸு, அப்பண்டிசிட்டிஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காக பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கொலிட்டிஸ், கேட்டிஸ், கேஸ்ட்ரிசிட்டிஸ், இந்த வயிற்றுல நடக்கக்கூடியது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குன்னு தாராளமாக சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இதை நம்ம பயன்படுத்தும் போது உடம்புல இருக்கக்கூடிய இம்யூன் செல்களில் டி ரெகுலேட்டரி செல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அவர் தான் நாட்டாமே, அவர் தான் பஞ்சாயத்து பண்ணுவார். அது ரெகுலேட் பண்ணும். உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இம்யூன் செல்களுடைய ஆக்டிவிட்டியை ரெகுலேட் பண்ணி இந்த காயங்கள் வேகமாக ஆறுவதற்கு சப்போர்ட் பண்ணும். அப்போது நீங்கள் காயங்கள் ஆறுறதை நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. இப்போ அடிபட்டிருக்கீங்க, இந்த அடிபட்டு அது அப்படியே ஆறும் பொழுது நீங்கள் ஒரு அரிப்பு ஏற்படுறதை நீங்கள் பார்ப்பீங்க. காயங்கள் ஆறும்போது அரிப்பு ஏற்படும். அதே மாதிரி காலில் முள்ளு குத்தி இருக்கு, அங்கே வந்து நீங்கள் பஸ் ஃபார்மேஷன் பார்ப்பீங்க. வெள்ளையாக அந்த பஸ் வெளியே வர்றதை பார்ப்பீங்க. அந்த பஸ் அப்படிங்கிற வேற ஒன்றும் இல்லைங்க, அங்கே உள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளை அழிப்பதற்கு உள் அங்கே வந்த இம்யூன் செல்கள் அதை அழித்து அதுவும் இறந்துடும். அப்போ அந்த வெள்ளையாக வர்றது வந்து பஸ் அப்படிங்கிறது கிருமிகள், நோய் எதிர்ப்பு செல்கள் எல்லாம் கலந்த ஒரு கலவை தான். இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நானே பார்த்துருக்கேன் ப்ராக்டிக்கலாக, ஒருத்தருக்கு கேங்கரின் இருந்தது, பல வருஷமாக ஆறாத புண்ணு. நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்தக்கூடிய சில சப்போர்ட் பண்ணும் பொழுது அவருக்கு வந்து அந்த பஸ் வந்து எக்கச்சக்கமாக வெளியே வந்தது. அவர் கூட பயந்தார், என்ன சார் இவ்வளோ வருதுன்ட்டு. அது அறியாமை அப்படிங்கிறது. பஸ் அப்படிங்கிறது டெட் செல், தேவையில்லாத செல்கள், அது பூரா வெளியே வந்துடணும். வெளியே வரல அப்படின்னா உள்ள எலும்பையே அது வந்து அரிச்சு எலும்பு பூரா சாப்பிட்ற அளவுக்கு அது மோசமாக போயிடும். அந்த அளவுக்கு இந்த இம்யூனிட்டியை மேம்படுத்தும் போது நமக்கு பல ரிசல்ட் வர முடியும் அப்படிங்கிறது. இந்த டி ரெகுலேட்டரி செல்லை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஆற்றல் டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய சீம்பால் மூலக்கூறு இருக்குது. இது ஒரு தகவல், இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேற நம்ம அடுத்த ஒரு கன்சல்டேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி யாருக்காவது நண்பர்களுக்கு பிரச்சனை இருந்தால் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம். நன்றி.